Welcome to PONDY DURAI VLOGS.
நம்ம பாண்டி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி நின்றுருக்கோம். இன்னும் ஹாஃப் அன் ஹவரில் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினுக்குள்ளே ஏறி திருத்தணி போக போகிறோம். வாங்க போகலாம். நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. என்னோடய டிக்கெட் பேமெண்ட் வந்து 45 ரூபா. இதான் நம்ம போக போகிற ட்ரெயின். இவனுக்கு வந்து 6 வயசு தான் ஆகுது, அதனால டிக்கெட் கிடையாது. இதை நம்ம போக போகிற ட்ரெயின். இது திருப்பதி ட்ரெயின். ஆனால் நம்ம திருத்தணியில் நிற்கும், நம்ம இறங்கலாம். இறங்கி போய் திருத்தணி முருகரை பார்க்கலாம். ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒன்றும் அரை மணி நேரம் தான் இருக்குது. வாங்க போகலாம்.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர் தான் வந்து வெயிட் பண்ணி வாங்க போகலாம்.
புறப்படும். यात्रियों कृपया ध्यान दें, गाड़ी संख्या
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்ரெயின்குள்ளே ஏறிட்டோம். ட்ரெயினில் கூட்டமே இல்லை, நான் ஃப்ரீயாக தான் உக்காந்துக்கிறேன். வாங்க திருத்தணிக்கு போகலாம். RAILWAYS
இப்போ மணி 3 ஆகுது. இப்போ நான் சாப்பிட போகிறேன். எனக்கு ஏன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இது வந்து எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த சாப்பாடு, அதனால் கேஷ் இல்லை. மிச்சம் என்கிட்ட 155 ரூபா பேலன்ஸ் இருக்குது. என்கிட்ட இன்னும் 155 ரூபா பேலன்ஸ் இருக்குது. மணி இப்போ 8:30 ஆகுது. நம்ம திருத்தணிக்கு வந்துட்டோம். வெளியில் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற பஸ்ஸு நிற்கும். அதில் ஏறி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு கோயிலுக்கு போகிற பஸ்ஸை பிடிச்சி மேலே போயிட்டு சாமியை தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க வெளியே போகிற வழி.
வாங்க போகலாம்.
நாங்கள் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணோம், பஸ்ஸு வரல. அதனால நடந்தே வந்துட்டோம். 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இது வந்து சரவண செய்கை, அதுதான் படிக்கட்டு. மேலே போகலாம். அங்கே மேலே மண்டபம் இருக்கும், நம்ம அங்கே தங்கலாம்.
வாங்க போகலாம்.
வாங்க போகலாம். கோயில் இப்போ நம்ம படிக்கட்டு ஏறி போயிட்டு இருக்கோம். என்ட்ரன்ஸில் நீங்கள் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து வனதுர்க்கை அம்மன் கோயில் இருக்கும். அதில் போயிட்டு இப்போ நம்ம மலை மேலே ஏறி போகலாம். மேலேயே மண்டபம் இருக்குது தங்கத்துக்கு. தங்கிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாகிட்டு கோயிலுக்கு போய் சாமி பார்க்கலாம். வாங்க போகலாம். கொல்லேட்டா நம்ம மலை மேலே ஏறி வந்துட்டோம். இதான் ராஜகோபுரம். இப்போ இதான் பக்கத்துல மண்டபம், பாத்ரூம் எல்லாம் இருக்குது. இங்கே தான் நம்ம இந்த நைட்டு ஸ்டே பண்ண போகிறோம். இதை சுற்றி பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது, கடை எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு தூக்கம் வருது, என்னால் முடியல, நான் போய் தூங்குறேன். பாய்.
காலைல இருந்து நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
மணி இப்போ 7ஆவது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் மொட்டை அடிக்க வந்தோம். இதான் மொட்டை அடிக்கிற இடம். நாங்கள் குளிச்சு எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டோம். இப்போ வந்து முருகரை பார்த்துட்டு வீட்டுக்கு போகிறோம்.
இப்போ ஒருத்தர் ஒருத்தர் சொன்னா நாங்கள் 20 பேர் இருக்கிறோம், வாங்கிக்கிறோம்.
ம்.
இங்கே பக்கத்தில் டிஃபன் கடை ஒன்று இருக்குது. அங்கே நாங்கள் டிஃபன் சாப்பிட்டு வரோம்.
நம்ம கோயிலில் வந்துட்டோம்.
ஃப்ரீ தர்ஷன்.
ஃப்ரீ தர்சனுக்கு இன்னும் அங்கே நிறைய கூட்டம்லாம் இல்லை. அதனால நம்ம இன்னும் போயிட்டு 10 நிமிஷத்தில் வெளில வந்துடலாம்.
வாங்க போ.
வாங்க போகலாம்.
கண்ணு தெரியல.
இதான் நம்ம நேற்று நைட்டு பார்த்த ராஜகோபுரம். சாமி பார்த்துட்டு 10 நிமிஷத்துல வெளில வந்தாச்சு. நம்ம கோயிலை இப்போ சுற்றி பார்க்கலாம் வாங்க.
ஊத்துடா, ஒரு பெருசா கூட ஊத்துடா. 10 ரூபாய் போன் பண்ணா 10 ரூபாய் எவ்வளோ செலவு பண்ண.
அந்த மலையை எப்படியாவது நம்ம சாமி பார்த்தாச்சு, அன்னதானமும் சாப்பிட்டாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக பஸ் பிடிச்சி வீட்டுக்கு வாங்க போகலாம். நம்ம கோயிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டோம். நம்மளுக்கு இங்கே பாண்டியிலேருந்து திருத்தணி எனக்கு 45 ரூபா ஆச்சு. நம்ம நைட்டு படிக்கட்டுலேயே ஏறி கோயிலுக்கு போயிட்டோம். அதனால் அதுக்கு காசு இல்லை. நம்ம ஒரு 30 ரூபாய்க்கு வந்து டிஃபன் சாப்பிட்டோம், அது கணக்கில் இல்லை. அதுக்கப்புறம் அங்கே திருத்தணிலேருந்து வீட்டுக்கு வர 125 ரூபா ஆச்சு. மொத்தம் 175, மொத்தம் 170 ரூபா ஆச்சு. மிச்சம் 30 ரூபா தான் நம்ம டிஃபன் சாப்பிட்டோம். 200 ரூபாயிலே முடிஞ்சிச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.